இங்க பாரு ராசா, என்னதான் வந்து பிரச்சனை நடந்தாலும் வச்சாலும் உன்னை நம்பி வந்திருக்க பொண்ணு, அவளை எதுக்கு எல்லாரும் முன்னாடி கை நீட்டுற? பிரச்சனை சண்டை சச்சரவு எல்லாமே இருக்கும், அது நாலு செவத்துக்குள்ளதான் இருக்கணும். நான் மூணாவது மனுஷன், உங்க அம்மா முன்னாடி காவியை அடிக்கும் போது அவங்களும் எப்படிதான் மதிப்பாங்க?
இல்லடா மச்சி, உனக்கே தெரியுதுல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எப்படி பேசிக்கிறாங்கன்னு. வேற வழி தெரியலடா எனக்கு.
சரி அதை விடு, சீதாவை நான் அடிச்சா நீ கம்முன்னு இருப்பியா?
ஏய், எப்படி என்னால இருக்க முடியும்? என் தங்கச்சிடா.
அதுதான் எல்லாத்துக்கும். அந்த பொண்ணுக்கு கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ யாராவது இருந்தா என் தங்கச்சியை ஏன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு கை நீட்டி வந்து கேட்பாங்கல்ல. அவளுக்கு அப்பா கூட இல்லடா, அம்மா கூட வளர்ந்த புள்ள. அப்படி இருக்கும்போது நீ தாண்டா அரவணைப்பா பாசமா பேசணும் வைக்கணும். அப்பதான் அவளை உன் பாசத்தால மட்டும்தான் மாத்த முடியும். எப்ப பார்த்தாலும் கை நீட்டுறதாலையும் அடிக்கிறதாலையும் கோவப்படுறதுனாலையும் திட்டுறதுனாலையும் பேசுறதுனாலையும் எதுவுமே மாற போறது இல்ல. அவகிட்ட உட்காந்து பொறுமையா பேசு. இந்த மாதிரி இரு, நம்ம படிச்சவங்க அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அவங்க படிக்காதவங்க அவங்க பேசுறதை நீ காதுல வாங்கிக்காம இருன்னு மட்டும் சொல்லு. அதுக்கப்புறம் அவளே கொஞ்சம் கொஞ்சமா மாத்திப்பா.
இவ்வளவு தூரம் சொல்ற மச்சி, வீட்ல இருக்க பயமா இருக்குடா.
எல்லாமே ஒரு கை பார்த்தலன்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த. இப்படி ஒரு நாளைக்கே பயந்து ஓடுனா எப்படி? எந்த ஒரு சவாலையும் எதிர்த்து தான் நிக்கணும். அப்படியே பயந்து ஓடிட்டே இருந்தா ஓடிட்டே தான் இருக்கணும் காலம் முழுக்க, சரியா?
ம் சரி மச்சி.
இப்போதைக்கு காவியா எங்க இருக்கா என்ன ஆனான்னு தெரியல. முதல்ல போய் அவ எங்க இருக்கான்னு பார்த்து கூட்டிட்டு வந்து சாப்பிட சொல்லு. ஏன்னா நேத்துல இருந்து சாப்பிடணும்னு வேற சொன்னேன். சாப்பிட சொல்லு. நம்ம ஒரு பதினோரு மணி வாக்க நான் வண்டி ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். மளிகை ஜாமான் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரேன். அதை வச்சு எப்படியாவது பாரு. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கலாம், சரியா?
ம் சரி மச்சி.
முதல்ல பொம்பளை பிள்ளைய கை நீட்டி அடிக்கிற வேலை வச்சுக்காத, அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா இன்னைக்கு நீ அடிச்சிடலாம், பிற்காலத்துல உனக்கே ஒரு கஷ்டம் இல்ல உனக்கே உடம்பு எதுவும் சரியில்லைன்னா கூட அந்த பொண்ணு தான் உனக்கு வந்து எல்லாமே பார்க்கணும் வைக்கணும். அதை யோசிச்சுட்டு இப்ப எதா இருந்தாலும் பண்ணணும். இப்ப நம்ம அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோவே, பின்னாடி நமக்கு உடம்பு முடியாத நேரத்துல அவ ஒவ்வொரு நாளும் அதை குத்தி காட்டி பேசுவா. அந்த வலியும் வேதனையும் நீ அனுபவிக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். அதனால யோசிச்சு முடிவு பண்ணு, சரியா? முதல்ல காவியாவை கூட்டிட்டு போ. நான் அங்க வேற ஜல்லி எல்லாம் வந்திருக்கு, நாங்க அங்க போய் என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும். ம் பாரு.
ஆ சரி மச்சி, நான் பார்க்கறேன். காவியாவும் என்ன நம்பிதான் வந்தா. அவளை நம்ம தான் நல்லா பார்த்துக்கணும். நம்மளோட அன்பு முக்கியம்னு சொல்லிட்டு தானே அவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா. அப்படி இருக்கும்போது நம்ம இப்படி அடிச்சுட்டே இருந்தா அதுவும் தப்பு தான். சரி, காவியா எப்பயும் அந்த இடத்துல தானே இருப்பா, போய் கூட்டிட்டு வந்து சாப்பிட சொல்லுவோம். துடு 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 தா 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 துடு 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 தா தா தா.
ஏ துடுக்கு துடுக்குன்ட்டு அங்கிட்டு போடா.
எப்பா வாப்பா விளையாடலாம்.
ஏடா ஏற்கனவே நானே இருக்கிறதுல இவன் வேற, கம்முனு போடா.
எப்பா நீ வேலை வெட்டிக்கு எதுக்கும் போகாம வீட்ல தானப்பா சும்மா தண்டத்துக்கு தின்னுட்டு தின்னுட்டு இருக்க. வாப்பா விளையாடலாம்.
யாரு ஓங்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ, ஒன்றரை டன் வெயிட். பாக்குறியா பாக்குறியா?
அப்பா அதாவது பாக்குற மாதிரி இருக்குமாப்பா?
புள்ளைய பத்து வைடின்னா தொல்லைய பத்தி வச்சிருக்கா.
தினமும் வேலை வெட்டிக்கு போகாம குச்சை எடுத்துக்கிட்டு பல்ல குத்திக்கிட்டே இரு. இப்படியே குத்திக்கிட்டு ஒரு நாளைக்கு கடப்பாரை எடுத்து ஒரே தான் குத்த போவேன்.
யாரு நாளே வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. எங்க அம்மா இருக்குது சம்பாதிச்சு போடுறதுக்கு.
நாற்பது வயசு ஆக போகுது, இன்னும் வேலை வெட்டிக்கு போய் பத்து காசு சம்பாதிக்கிறதுக்கு முடியல. இன்னமும் அம்மா சம்பாதிக்கிற அம்மா இருக்கிற வரைக்கும் சம்பாரிச்சு போடுவாங்க. போனதுக்கு அப்புறம் நீ தானே உழைச்சு சம்பாதிக்கணும், மறந்துடாத.
அப்ப என் பொண்டாட்டி சம்பாதிச்சு போடுவா.
ம், நினப்புதான் பொழப்ப கெடுக்குமா, அப்புறம் யார் சம்பாரிச்சு போடுவா?
சிங்கக்குட்டிய பெத்து வச்சிருக்கேன், சிங்கம் எனக்கு காலம் முழுக்க கஞ்சி ஊத்தும்.
நீ பொழைக்கிற பொழப்புக்கு அவன் கஞ்சி தான் ஊத்துவான்.
ஏண்டா உன்னை பத்தி தாண்டா பெருமையா பேசுனேன், உங்க அம்மா கூட இருந்துட்டு ஈன்னு இருக்கிற.
சரி வீட்டை பாத்துக்க, அரவிந்தையும் பாத்துக்க. நான் போய் ஆத்தங்கரையில துணியை துவைச்சு விட்டு வரேன்.
போறதான் போற, இந்த குசுப்பாண்டியை சேர்த்து கூட்டிட்டு போ. இந்த குசுப்பாண்டியெல்லாம் வச்சு மேய்க்க முடியாது.
இங்காரு, பையனை பாக்குறது கூட வலிக்குதா உனக்கு? வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு பல்ல குத்துறதுக்கு மட்டும் வலிக்க மாட்டேங்குது. கம்முன்னு பாத்துக்க சொல்லிவிட்டேன்.
ஏய் இவனெல்லாம் வச்சுக்கிட்டு மேய்க்க முடியாது. இப்பயா துடுக்கு கிடுக்குன்ட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கான்.
அப்ப இந்தா நீ போய் துணியை துவைச்சிட்டு வா, நான் இவனை உட்காந்து பாத்துக்கிறேன்.
இந்த குசுப்பாண்டி முன்னாடி என்னை எம்பிட்டு அசிங்கப்படுத்துறா பாரு. நீ என்ன மதிச்சா தானே இவன் என்ன மதிப்பான்.
முதல்ல மதிக்கிற மாதிரி நடந்துக்க, அப்புறமேட்டுக்கு மதிப்பு தன்னை பால வரும்.
சோ பாடா படுத்துவா. சரி எல்லாரும் குடும்பத்தோட போய்
குடும்பத்தோட போய்
நீ துணியை தவ, நாங்க மீனை புடிச்சு போச்சு சாப்பிட்டு வரோம்.
அதானே ஒரு வேலை வெட்டிய பார்க்க மாட்டேன். சரி கதவெல்லாம் பூட்டிட்டே வாங்க போவோம். எப்பா அன்னைக்கு மாதிரி மீன் பிடிச்சி திங்க போறோமாப்பா?
ஆமா ஆமா சீக்கிரம் வா.
எப்பா இந்த பூ துப்பாக்கி தண்ணியில பட்டுச்சுன்னா செத்து போயிரும். அதனால உள்ள வச்சுட்டு வரேன். மீன் தூண்டில எடுத்துக்கிட்டு போய் மீனை பிடிச்சி சாப்பிடலாம்.
போ போ வச்சுட்டு வா. எந்த நேரத்துலதான் இவனை பெத்தியோ பாரு எப்படி இருக்கான்னு.
வாமாவனாச்சு ஒன்ன மாதிரி தான் இருப்பான்.
காவியா,
இப்ப மட்டும் எதுக்கு வந்தியா?
கோபப்படாத காவியா, முதல்ல பொறுமையா பேசு. முதல்ல நான் சொல்ல வரத கேளு.
என்ன சொல்றதுக்கு இருக்கு? எங்க வீட்டுல எல்லாம் எங்க அம்மா என்னை ஒரு தடவை கூட அடிச்சது கிடையாது. ஆனா உங்க வீட்டுல உங்க அம்மா அந்த பேச்சு பேசுறாங்க. நீ எப்ப பார்த்தாலும் கை நீட்டி கை நீட்டி அடிச்சிட்டு இருக்க. என்னன்னா உனக்கு இலக்காரம் தானே? நாங்கெல்லாம் இல்லாதப்பட்டவங்க, அப்படித்தானே?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் நினைக்கல காவியா. முதல்ல அவங்க பெரியவங்க, அவங்களுக்குன்னு ஒரு சில கஷ்டங்கள்லாம் இருக்கும். நம்ம உடனே திருத்தப்பட இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது உங்க அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டு பேசுனாங்க, அந்த மாதிரி தான் எங்க அம்மாவும்.
அதுக்குன்னு எங்க அம்மா இப்படித்தான் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து உன்னை ஏதாவது சொல்லிட்டே இருந்தாங்களா? ஆ, எங்க அம்மா அன்னைக்கு போனதோடு சரி. ஆனா உங்க அம்மா இனிமே யாரோடய பேச்சுவார்த்தை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஷோ, தயவு செஞ்சு இனிமே அதை பத்தி பேசாத, சரியா? நம்ம மேரேஜ் பண்ணிட்டோம், நீயும் நானும் மட்டும்தான். எங்க அப்பா அம்மா நம்மள வேணாம்னு சொல்லிட்டாங்க. இனிமே நம்ம வாழ்க்கையை தான் பார்க்கணும். அவங்க பேசுனதெல்லாம் நீ மனசுல எடுத்துக்காத, காதுல வாங்கிக்காத, சரியா?
உனக்கு என்ன, நீ வெளியே போற வர, வீட்டில் இருக்க எனக்கு தானே தெரியும்.
ஏய் லூசு, நீ என்னமோ வந்து பத்து வருஷம் எங்க வீட்ல வாழ்ந்த மாதிரி பேசிட்டு இருக்க. ஒரு நாள் தானே வாழ்ந்திருக்க, அதுவும் ஒழுங்கா கூட நம்ம இருந்து பேசிக்கவும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பண்ற?
ஆமா, பத்து வருஷம் வாழ்ற வாழ்க்கைய ஒரே நாள்ல உங்க அம்மா காட்டிட்டாங்க.
கம்முனு இரு காவியா, மறுபடியும் ஆரம்பிக்காத.
நீ உங்க அப்பா கிட்ட சொல்லிடு, உங்க அம்மா சும்மா சும்மா காவியாவை திட்டிகிட்டே இருக்காங்க, அவளுக்கு இங்க இருக்கவே பிடிக்கலையாமான்னு. அதனால உங்க அம்மாவை அவர் தான் கொஞ்சம் பேசி அமைதிப்படுத்துவாரு.
ஏய், நான் பேசினா கூட அப்பா என்கிட்ட பேச மாட்டாரு காவியா.
எனக்கு தெரியாது, நீ உங்க அப்பா கிட்ட சொல்லு, அவர் தான் உங்க அம்மாவை கண்டிச்சு வைப்பாங்க.
சரி, அவ்வளவுதானே, நான் பேசுறேன், வா போலாம்.
நீ பேசுற பேசுறேன்னு சொல்லிட்டு பேச மாட்டேன். உங்க அம்மா வந்து நூறு வார்த்தை பேசுவாங்க.
ஐயோ சாமி, என் மேல சத்தியம், நான் போய் பேசுறேன், சரியா? போதுமா? இதுக்கு மேல நான் என்னதான் பண்றது? நேத்தெல்லாம் பசிக்குது பசிக்குதுன்னு, இப்போ உனக்கு பசிக்கலையா?
பசிக்குதுதான்.
இன்னும் சாப்பிடலல்ல? சாப்பிடணும்ல. சாப்பாடு கதிரோட அம்மா கொடுத்து விட்டுருக்காங்க, வா போய் சாப்பிடலாம்.
ம் சரி, நீ உங்க அப்பா கிட்ட பேசுவதானே?
ஐயோ பேசுறேம்மா, வாமா.
எம்பிட்டு நேரம் கை கால் முகம் கழுவுவீங்க? வாங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க.
வாரேன் வாரேன், முதல்ல சீதாவுக்கு சாப்பாடு கொடு. வீட்லயே வச்சிருக்கலாம், அங்க இருந்து இங்க தூக்கிட்டு வரீங்க சாப்பிடுறது.
நீங்க ஒழுங்கா வீட்டுக்கு சாப்பிட வந்தா நான் எதுக்கு இங்க வரேன்?
அதை அதுக்கு ஒண்ணு சொல்லிடுவ.
சரி உக்காருங்க.
என்ன குழம்பு வச்ச?
காய் ஒன்றும் இல்லை, கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. சரி கத்திரிக்காயும் கருவாடும் போட்டு குழம்பு வச்சேன். அப்புறம் வெயிலுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குமேன்னு சொல்லி கம்மங்கூழ் அப்புறம் இந்த வத்தல் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி சரி,
சரி கையை காட்டுங்க. இந்தாங்க.
உருண்டை சோறா? உருண்டை சோறு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆயிப்போச்சு. எம்மாடி சீதா, இந்தா சாப்பிடு.
இங்கே சாப்பாடு இருக்கு, நான் கொடுத்துக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
பிள்ளைங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடுறது குடு. இப்ப
ஏமா, உருண்டை சோறுனா அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. சீக்கிரம் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வாங்குவான், என் கூட போட்டி போட்டுக்கிட்டு.
என்ன பண்ணுறது, ஒழுங்காக நம்ம பேச்சை கேட்டிருந்தா நம்ம மாதிரி நம்ம கூட இருந்துக்கிட்டு சந்தோஷமாக இருந்திருக்கலாம். இன்னைக்கு சாப்பாடு கூட வழி இல்லாமல் இந்த கதிர் பையன் வீட்டிலேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க.
நேத்துல இருந்து சாப்பிடவும் இல்லை, பசி தாங்கவும் மாட்டான். எப்படியோ சாப்பிட்டாங்களே, அதுவே போதும்.
அதுவும் இல்லாமல் இந்த கதிர் பையன்தான் பாத்திர பண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கான் கொஞ்சம்.
ஏன் மீனா, நம்ம வீட்டுல என்ன சாப்பாட்டுக்கு பஞ்சமா, இல்ல இருக்கிற பொருளுக்கு பஞ்சமா, இல்ல இடத்துக்கு பஞ்சமா?
எல்லாம் இருக்குது. அப்படி இருந்தும் இன்னைக்கு இன்னொருத்தவங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்னு நிலைமை. பேசாட்டுக்கு கொஞ்சம் பொருளை கொடுப்போம். மல்லிகை ஜாமான் இந்த அரிசி மூட்டையில ஒரு மூட்டையை கொடுப்போம். அதுங்க ஏதோ பொழப்பு தானே நடத்திக்கிட்டு இருக்கட்டும். ஆ?
ஆமாம்மா, பாவம்மா அண்ணன். உங்க அண்ணெல்லாம் பாவம்தான். ஆனா ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கானே, என்னென்ன வார்த்தை பேசுறா தெரியுமா? அவ பாக்குறதுக்கு தான் அப்படியே இம்புட்டு கத்திரிக்காய் மாதிரி இருக்கா. அப்பப்பா வாயை திறந்த ஊர் கிளிய கிளிய பேசுறா. அவ பேசின பேச்சுக்கெல்லாம் ஒரு குண்டுமணி கூட கொடுக்க கூடாதுன்னு நான் இருக்கிறேன். அவனா கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கான்ல, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எல்லாம் வாங்கி போடட்டும். அப்புறம்தான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். நம்மளும் பாவம் பாவம்னு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவனுக்கு இதுவே இதாக போயிடும். நம்ம என்ன பண்ணாலும் பெத்தவங்க கொடுக்குறாங்கன்னு. ஒரு ஆறு மாதம் பார்ப்போம் எப்படி பொழைக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குறதா வேணாமான்னு யோசிக்கலாம். இப்போதைக்கு நம்ம எதுவும் அவங்களுக்கு கொடுக்கறதோ எதை பற்றி யோசிக்க வேணாம்.
அதுக்குன்னு நம்ம மூணு வேளை சாப்பிட்றோம். அவன் சாப்பாட்டுக்கே ஒருத்தவங்கள்ட்ட போய் கெஞ்சிட்டு நிக்கணும். அதான் நினைச்சு கவலையா இருக்கு.
கூட்டிட்டு வந்திருக்கான்ல, அவ தான் வாய்க்கிலேயே வக்கனையா பேசுறாளே. அவ வேலைக்கு போய் சம்பாரிச்சு அவன் புருஷனுக்கு கஞ்சி ஊத்தட்டும்.
ஏன் இப்படி பேசுற?
அப்புறம் என்னங்க, காலையில என்ன வார்த்தை பேசுறா தெரியுமா? வீட்டுக்கு வந்த மருமவளை நீங்க ஒழுங்கா வச்சுக்கிட்டாதான் போற வீட்டுல உங்க பிள்ளை நல்லா இருப்பாளாம். அதெல்லாம் பேச்சு கருத்தமா? ஆ? இவளை மாதிரியே என் பிள்ளைய நான் வளர்த்து வச்சிருக்கேன். என் புள்ள சொக்க தங்கம். அவ ஏதாவது ஒருத்தர்கிட்ட இப்படி பேசுறா வைக்கிறான்னு யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்களா? இல்லை என் புள்ள தான் அப்படி நடந்துக்கிட்டாளா அப்படி பேசுறா? என் பிள்ளைக்கு என்ன தலையெழுத்தா? அவ ஒன்றும் இல்லாம போய் நீ கட்டிக்கிட்டு நிக்கிறதுக்கு? அவளுக்கு நம்ம சேர்த்து வச்சிருக்கோம் சொத்து பத்து. அவங்க அம்மா பெரிய குடும்பம், இவங்க தலையில கட்டிடுவோன்னு சொல்லி சீர்சனத்தி செய்யாம அப்படியே நழு நைஸா நழுவிட்டா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ஒட்டிக்குவா. நம்ம என்ன பிள்ளைய அப்படியே வளர்த்துருக்கோம்?
இந்த காலத்து பிள்ளைங்களை பத்தி எல்லாம் நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்ல. நீ சாப்பாடை குடு.
அதுங்களை பத்தி பேசினாலே எனக்கு மண்டைக்கு தான் ஏறும். இந்தாங்க சாப்பிடுங்க. பார்த்து வாங்க. அப்படியே மேல பராக்க பார்த்துக்கிட்டு வந்து வலிக்கு விட்டு பல்லு வாய் தெரிச்சு போயிட போகுது.
போ போ, நீ வழிய பார்த்து நடந்து போ.
நீங்க முன்னால போனா நாங்க பின்னால வரோம். யார் வச்ச மையி இது நான் வச்ச மையி. நீங்க முன்னால போங்க நாங்க பின்னால வரோம்.
இந்த பாட்டுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, படிக்கிறதுல ஒரு இதுவும் இல்லை. பாட்டுக்கு பாரு, பாட்டு போடுது.
ஏன்டா குசுபாண்டி, எப்போ உனக்கு இந்த பாட்டுலாம் தெரியுது?
அதுதான் ராத்திரியில எப்பவுல பாட்டு போடுறாங்களப்பா, அதனால எனக்கு எல்லா பாட்டும் தெரியும்.
ஒரு காலத்துல எப்படி இருந்தேன் நானு. வீட்டில் சோறாக்குறதுக்கு கூட அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு போன்ல ஆர்டர் பண்ணி வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஏன் பொழப்பு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இப்படி ரோடு ரோடா அலைய வேண்டியதாக இருக்கு. இதில் இந்த மனுஷன் வேற வீட்டுக்குள்ள ஐயனார் கணக்கு அருவா வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான். எங்க போய் என்ன பண்றது?
இப்படி தண்ணியை குடிச்சு வயிற்று நரைச்சிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டுற கதையா போச்சே. தண்ணியை குடிச்சு உயிர் வாழ்றதா இருந்தாலும் ஏழு நாளைக்கு தானே வாழ முடியும், காலம் முழுக்க வாழ முடியும்.
அடா அடடா அடா அடடா மனிதா, ரொம்ப ஆடி புட்டா அடங்கிடுவா மனிதா.
ஐயோ, இருக்கிறதுக்கு இடம் இல்லாம இங்க வந்து உக்காந்தா எவனோ வரான் போல இருக்கே. இந்த இடத்துல நம்ம இந்த குளத்துல இருக்கிறத மட்டும் பார்த்தாங்க அவ்வளோதான், இருக்கிற மான மறுவாதையும் தொடச்செடுத்த மாதிரி போயிடும். முதல்ல எங்கிட்டாவது போய் பதுங்குவோம், அதுக்கப்புறம் எங்கிட்டு வருவோம்.
அங்க ஆடுறது இருக்கட்டும், இங்க ஒழுங்கா வா. வெயில் ரொம்ப அதிகமா இருக்கவும் ஆத்துல தண்ணியும் குறைஞ்சு போச்சு.
இன்னும் இந்த சித்திரை மாசம் முடியறதுக்குள்ள மொத்த தண்ணியும் வத்தி போயிடும் போல இருக்கே.
எப்பா வாங்கப்பா, மீன் பிடிக்கலாம்.
ஏய், இந்த தண்ணியில மீன் பிடிக்க முடியாதுடா, கருவாடு தான் பிடிக்கணும்.
எதையோ ஒண்ணு புடிங்க, முதல்ல இங்கிட்டு இருந்து நவருங்க.
ஐயையே, இதுங்களா? இதுங்க மட்டும் நான் இந்த மாதிரி இருக்கிற கோலத்தை பார்த்துச்சு ஆஹா, ஊரு முழுக்க என்னைய தண்டோர அடிச்சு சிரிக்கி அடிச்சிருவாங்களே.
இங்க யாரியா, அங்க வழுக்க போகுது, அதனால அங்கிட்டு இது எதுவும் விழுந்துராம இங்கிட்டே பார்த்து மீனை புடிங்க.
ஏல, உனக்கு மனசாட்சி ஒண்ணு இருக்கா? காலு வச்சா கூட நனைய மாட்டேங்குது, இதுல மீன் எங்க இருக்க போகுது?
அப்புறம் எதுக்கு தூண்டில தூக்கிட்டு வந்தீங்க? சரி, மீன் தான் கிடைக்கல, வந்ததுக்கு ஒரு குத்தாட்டமாவது போட்டுட்டு போவோம்பா.
குத்தாட்டம் போட போறீங்களா? ஏண்டா குத்தாட்டம் போடுற நேரமாடா இது? என் வயிற்றுல வந்து கொட்டிக்கிறாங்களே.
சரி, எதையாவது ஒண்ணு ஆடி போட்டு நவருங்க. தண்ணியை கலங்கடிச்சு விட்டீங்கன்னா அப்புறம் துணியை துவைக்க முடியாது. சரிம்மா சரிம்மா, அந்த ஒரே ஒரு ஆட்டம் தான். இப்ப வாப்பா. அமுக்கு குமுக்கு அம்மா டுமில் கும்பா பா கும்பா கும்பா
துப்தனக்கடி துப்தனக்கடி துப்க துமுக்கு துப்க.
இங்க போடுற ஆட்டத்தை ரோட்ல நின்று ஆடி இருந்தா கூட காசாவது பார்த்துருக்கலாம். இதுங்க வேற பாடா படுத்துறாங்களே, எப்பதான் இங்க இருந்து போய் தொலைவாங்களோ.
தும்பா பா தும்பா தும்பா. அம்மா வயித்த கலக்குது.
ஆமா, இவனுக்கு நேர கட்ட நேரத்துல தான் வயித்த கலக்கும் வாயை வலிக்கும்.
யோ, நான் துணி துவைக்கணும், அவனை எங்கிட்டாவது கூட்டிட்டு போ போ.
ஆமா, இவன் என்கிட்ட நான் கூட்டிட்டு போறது. ஏன்டா இவ்வளவு வீரவசனம் பேசுறல, போயிட்டு வா.
நீ ஒண்ணும் வர வேணாம், நானே போய்க்கிறேன்.
ஆத்தி இந்த பக்கம் தான் வாரானே, ஓடிடுவோண்டா சாமி.
ஏயா கூட போயிட்டு வர வேண்டியதானே, சின்ன பையன், அவனை தனியா அனுப்பி விட்டுருக்க.
அவனா சின்ன பையன் யமகாதகன். இவன் கையில ஒரு நிமிஷம் சிக்கனவனாலும் சோழியை முடிச்சு விடுவான். அதனால எந்த பயமும் கிடையாது. யாராவது பதுங்கி இருந்தா கூட கப்புன்னு புடிச்சு விடுவான். அவன் போயிட்டு வந்துருவான். நீ கவலைப்படாம துணியை தவ.
ஷோ கடவுளே, என்னதான் ஜென்மோனே தெரியல. நவரங்கிட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.